திரு சுஜாதா அவர்களின் வஸந்த் வஸந்த். கணேஷ் டைரக்டரியில் அருணாவை தேடினான். Aruna industries, Aruna arts theatre, hotel, automobiles இவைகளில் எங்கே செல்வது? எழுதினவன் தெளிவாக இன்ன இடத்தில் இன்ன விலாசத்தில் என்று எழுதி தொலைக்க மாட்டானா? என்ன இது புது குழப்பம்? வசந்துக்கு தெரிந்திருக்கலாம். மொட்டையாக அருணாவுக்கு வா என்றால் எங்கே போய் சேர வேண்டும் என்று நிழலான விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு சரியாக தெரிந்திருக்கும். அவனை கேட்பதற்கு முன் பேராசிரியர் புதிதாக தங்க காசு என்று புரளி பண்ணுகின்றாரே, அது என்னவென்றும் பார்க்க வேண்டும். பேராசிரியர் வீட்டுக்கு சென்ற பொழுது அவர் ஒரு நோபல் கண்டுபிடிப்பு செய்துவிட்ட பரபரப்புடன் இருந்தார். வாங்க கணேஷ், வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அடிச்சுக்கிட்டே இருந்தது. என்ன சார் விஷயம்? You seem excited. Ganesh, இதை உங்ககிட்ட சொல்லாட்டா என் தலையே வெடிச்சு போயிடும் போல இருக்குது. அவங்கெல்லாம் எதுக்காக அந்த பழங்கிணத்துக்கு அலையிறாங்கன்னு இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதுக்காக 10 கொலை கூட அங்கே விழும். அதான் சொன்னீங்களே தங்க காசுன்னு. காசு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இனியா இனியா என்னப்பா என்று உள்ளே இருந்து வந்த இனியாவை பார்த்து கணேஷ் நல்ல வேளை வசந்த் வரவில்லை என்று நினைத்து கொண்டான். வந்திருந்தால் வாயில் விரல் வைத்து இஷ் என்று விசிலடித்திருப்பான். இனியா அப்படி ஒரு அசாத்தியமான உடையில் இருந்தாள். அலமாரியில் புஸ்தகமும் குறிப்புகளும் வச்சுக்கிட்டு இருக்கேன், அதை எடுத்துட்டு வாமா. மறுபடியும் ராஜராஜன் கிணறு ஆராய்ச்சி அப்பா. ஏன்பா நடந்த குழப்பங்கள் எல்லாம் போதாதா? வசந்த் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இப்போவோ அப்போவோன்னு கிடக்கிறாருப்பா. சும்மா இருமா, வீட்டுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல ஒருவித ஆபத்தும் கிடையாது. இனி அழுத்து கொண்டு அலமாரிக்கு போக கணேஷ், உங்ககிட்ட இதையெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் என்றார். சொல்லுங்க. அந்த கள்ள காசு ஒரு காசு எனக்கு வேணும். ஒரே ஒரு காசு போதும் சாம்பிளுக்கு. முதல்ல அது என்ன காசுன்னு சொல்லுங்க. இனியா நோட்டு புத்தகத்தையும் எடுத்து வந்து அதை பேராசிரியர் அவளுடன் பிடுங்கி பரபரவென்று பிரித்து, இதோ பார், மெய்கீர்த்தி தொடக்கம், ராஜராஜன் காலத்தது, காந்தலூர் சாலை களமறுத்தருளியே என்று ஆரம்பிக்கின்றது பார் என்றார். ப்ரொஃபஸர், ரொம்ப டெக்னிக்கலாலாம் வேண்டாம். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இருந்தீங்கன்னா அதில் ஆதாரபூர்வ விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதை பற்றிய சந்தேகம் எனக்கு இல்லை. அவன் சொன்னதை பேராசிரியர் சிறிதும் கவனிக்காமல், பூமருவிய பொழிலேவியும் பூமருவிய திருமாலும் இரண்டாம் ராஜராஜனை குறிக்கிறது. அண்டர்ஸ்டாண்ட்? அடடா, வசந்த் இல்லையே, தனியாக மாட்டிக்கிட்டோமே என்று எண்ணினான் கணேஷ். கணேஷ், விவரமாக கேளுங்க. சோழர்களுடைய கல்வெட்டுக்கள் ஒரு ஊரை குறிப்பிடுகின்ற பொழுது எந்த மண்டலத்தை எந்த கூற்றத்தை சார்ந்ததுன்னு தெளிவாக சொல்லும். ராஜராஜன் ஆட்சிக்கு வந்தப்புறம் நாட்டை கிளீனாக அளந்து வகை செஞ்சிட்டான். அதனால் இடத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்பவும் சுலபம். கூழாங்கந்தல் உக்கல் பிரதேசத்தில் இருக்கிற எல்லா கல்வெட்டுக்களையும் பூரா பிரதி எடுத்து ஆராய்ச்சி செய்திருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று விடாமல் தான் எடுத்தேன்.
தீசிஸ் எழுதுகிறப்ப ஒரே ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் மட்டும் விட்டு போயிருக்கு. மறுபடியும் என் குறிப்புகளை சமீபத்திய சம்பவங்களுக்கு எடுத்து சரிபார்த்ததில் விட்டு போயிருக்கிறது தெரிய வந்தது. அந்த கல்வெட்டு வாசகங்கள் என்னன்னு தெரியுமா கணேஷ்? நீங்கள் அதிர்ந்து போயிடுவீங்க. படிக்கிறேன் கேளுங்க. உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார்க்கு செய்த வீரப்பட்டம் ஒன்று தண்டபாணிக்கு கால்மாட்டு தண்ணிய பொன் 345 முக்கழம் கடவி கட்டின பளிங்கு கழஞ்சே மஞ்சாடியும் பொத்தி முன்னாரினால் நிறைமஞ்சாடியும் பளிங்கு வைரம் பத்தினால் திருப்பட்டிகை முதலியனவும். அப்புறமும் கேளுங்க. கண்ட நான் ஒன்றில் கட்டின மாணிக்கம் 15ம் 15ஆம் மரகதம் 16ம் வைரம் 28ம் தைத்த முத்து உப்பு முத்தும் குருமுத்தும் பாட்டமும் ஆக முத்து 40ம் உட்பட நிறை 170இன் கழஞ்சை எழுமஞ்சாடிக்கு விலை ராஜராஜன் மாடை 500 உக்கல் ராஜராஜன் கிணற்றிடல் ஈட்டப்பட்டது. பேராசிரியர் பிரகாசமாக பார்த்தீங்களா அப்படின்னார். ஒரு அட்சரம் கூட புரியலை சார் எனக்கு. முதல்ல கழஞ்சுன்னா என்ன? தங்கத்தை நிறுக்க ஒரு அளவு அது. பலாம் பராகன் எடை கழஞ்சு குன்றி. ஈஸி ஈஸி, என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இப்படி இதில் காசை பற்றி ஒன்றுமே காணோமே. காணுமா? கடைசி வரியை பாருங்க. ராஜராஜன் மாடை 500 உக்கல் ராஜராஜன் கிணற்றில் இடப்பட்டது. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சார்? My dear Ganesh, மாடைனா பொற்காசுன்னு பொருள். ராஜராஜன் காலத்து பொன்காசு தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு. ஒரு பக்கத்தில் பலி போட்டிருக்கும், புலி போட்டிருக்கும், அப்புறம் 2 மீன் வில், அதுக்கு கீழே ராஜராஜ சோழன் நாகரி எழுத்தில் இருக்கும். பின்பக்கத்தில் அதே போல இருக்கும். ரொம்பவும் அரிதான காசுதான் மாடை என்பது. கணேஷ் சிந்தனையில் இருந்தார். இப்போ புரியுதா அந்த காசுக்கு எத்தனை பேர் அலைஞ்சாங்க, ஏன் அலைஞ்சாங்கன்னு? Professor, this is very interesting. இப்போ அந்த காசு கிடைச்சா அது அரசாங்கத்துக்கு போகணும். மதிப்பு எவ்வளவு இருக்கும்? பொன்னால் ஆன காசு, அதுக்கு மதிப்பை விடுங்க. அந்த காலத்து செப்பு காசு கிடைச்சாலே இப்போ அதுக்கு மதிப்பு எவ்வளோங்கிறீங்க கணேஷ்? இது ரொம்பவும் பெரிய விஷயம். எல்லோரும் கிணத்துல காசை தேடிக்கிட்டு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. புரியுது, இதில் வெளிநாட்டு கோஷ்டி கூட கலந்துருக்கலாம். கிணத்துக்குள்ளே காசை போட்டாங்களா? ஆச்சரியமா இல்லை? அதை பற்றி ஒரு கல்வெட்டு இருக்குது. அது பழங்காலத்து வழக்கம். நம்ம கலீக் ராமச்சந்திரா அதில் PhD பண்ணியிருக்கார். காட்டட்டுமா? இல்லை சார், இன்றைக்கி ஜீரணிக்கிறதுக்கு இது போதும்னு தோணுது. ஆனால் ஒரு வழியாக சினரியா புரியுது. கிணறு கிணறுன்னு ஏன் எல்லாம் அலைஞ்சாங்கன்னு அர்த்தம் விளங்குது. அந்த காசுகளை மட்டும் நாம் கண்டெடுத்துட்டோம்னா இன்னும் கண்டெடுத்திருக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டெடுத்திருக்க கூடாதுன்னு தெய்வத்தை வேண்டிக்கிறேன் கணேஷ். நாம் போலீஸ் உதவியோட உடனே அந்த கிணற்றை சீல் பண்ணிடுறது தான் நல்லதுன்னு தோணுது. ஏன் சார், இதுக்கு முந்தி இந்த கல்வெட்டை யாரும் பார்த்து பணத்தை அபேஸ் பண்ணி இருக்க மாட்டாங்களா? இந்த கல்வெட்டு ரகசியமாக அடித்து புதைச்சி வச்ச கல்வெட்டு. இந்த மாதிரி காசு பற்றின ரகசியம் அதில் இருக்கிறதுனால இந்த கல்வெட்டுக்களை மறைவான ஒரு இடத்துல தான் வெட்டுவாங்க. கள்ளர் பயத்தினால் பட்டாங்க மன்னனுடைய சமாதி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதுக்குள்ளார திருடர்கள் யாரும் போக முடியாதபடி வழியெல்லாம் மறைச்சி வச்சுருப்பாங்களாம். அதுபோல் மறைச்சி வைக்கப்பட்ட கல்வெட்டு இது. நான் தான் இந்த சீரீஸை கண்டுபிடிச்சி டிரான்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்லாபை கூட ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒப்படைச்சிருக்கிறேன். சாரி, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சார், குத்துப்பட்டுச்ச தானே கூழமந்தல் ஆசாமி, அவங்க கூட ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஆசாமி தான். பார்த்தீங்களா பிளாட் உருவாகிறது கணேஷ். எனக்கு இந்த துப்பறிய வேலையிலெல்லாம் இஷ்டம் இல்லை. எனக்கு வேண்டியது அந்த காசுகளில் ஒன்றையும் ஒன்று. ஸ்பெசிமனுக்கு ராஜராஜன் காலத்தில் பொறிச்ச காசை என் கையால் தொட்டு பார்த்தா கூட போகிறோம், அதுவே எனக்கு த்ரில்லிங்காக தான் இருக்கும். ப்ரொஃபஸர் சார், ஏற்கனவே வேட்டுன்னு நினைக்கிறேன், நம்ம ரொம்ப லேட்டு. இப்போ போய் டிஐஜி ராஜேந்திரனை பார்க்க போகிறேன், அவர்கிட்ட விவரம் எல்லாம் சொல்கிறேன். சாரி, நீங்கள் சொல்கிற மாதிரி உடனே அந்த உக்கலுக்கு தகவல் சொல்லி கிணத்தை சீல் பண்ணிட சொல்லலாம். நாங்கள் போகிற வரைக்கும் யாரையும் கிட்ட விட வேண்டான்னு ஆணையும் கொடுத்துடலாம். அதுதான் முந்தி செய்ய வேண்டியது. எனக்கு என்னவோ போப்பில்லை, பார்க்கலாம். வரணுமடா இனியா, நான் வரட்டுமா? கணேஷ் உடனே அறைக்கு சென்று ராஜேந்திரனுக்கு ஃபோன் செய்தான். அவர் இல்லை என்று தெரிந்தது. எங்கே போயிருக்கிறார் என்று சொல்ல தயங்கினார்கள். வந்தால் கணேஷ் ஃபோன் பண்ணியதாக தகவல் தெரிவிக்கும்படி மெசேஜ் கொடுத்துவிட்டு வசந்தை அடித்தான். என்ன பாஸ், பொருள் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. சிலைதானே? இல்லை, காசு, தங்க காசு. சில்லறையா? அட, எவ்வளவு தெரியும்? வசந்த், கழஞ்சுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? கழஞ்சா? ஆமாம், கழஞ்சு. கழண்டு இல்லையே, அது கழஞ்சுன்னு ஒரு பிரயோகம் உண்டு. ஆமாம், அது என்ன திடீர்னு பழந்தமிழில் விளையாடுறீங்க? கிணத்துல 500 காசை போட்டிருக்காங்க, அத்தனையும் பொண்ணு. அதுக்குத்தான் ஜனங்க இந்த அலையா அலையுது. வசந்த் விசிலடித்தான். இப்போ புரியுது பாஸ். சரி, உன் உடம்பு எப்படி இருக்குது? அதை ஏன் கேட்குறீங்க? லேகியம், ஸ்பெஷல் பஸ்பம், மிக உயர்ந்த ரகம் ஒரு செட்டுன்னு 90 ரூபாய்க்கு அடிக்கலாம் போல. உடம்பு பூரா ஒரு இயலாமை, இரத்தக்குறைவு, உஷ்ணம், சோம்பல், தளர்ச்சி, ஆயாசம், மனத்தடுமாற்றம், திமிரு, வேற ஒன்றும் இல்லை உனக்கு. இல்லை பாஸ், மருத்துவ நிபுணர்களின் கருத்துப்படி போதும். விளம்பரங்களை எல்லாம் படிச்சுக்கிட்டேன்னு தெரியுது. காலையில் ஆஃபீஸுக்கு வந்துரு. நம்ம கேஸ் விஷயமா அட்ஜான்மெண்ட் வாங்கிட்டேனே. அது இல்லை பாஸ், பேராசிரியர்கிட்ட நம்மளை பற்றி காசு வாக்கியங்கள் ஏதாவது பேசுனீங்களா? இந்த வாரம் என்னுடைய பலனில் சரசங்கள், பொழுதுபோக்கு, கேளிக்கைகள் என்று உல்லாசமாக செல்லும். ஒரு முக்கியமாக முதியவரின் உறவு கிட்டும்னு போட்டிருக்கே, அதுக்கு என்ன சார் அர்த்தம்? மண்ணா கட்டி, எனக்கு உடம்பு சரியாக போச்சு, சும்மா கதை பண்ணிக்கிட்டு இருக்காதே, ஏகப்பட்ட வேலை இருக்கு உனக்கு. மண்ணாங்கட்டி, உடம்பு சரியாக போச்சுன்னா சரி, மறுபடியும் கிணத்தை தோண்ட போகிறோமா சார்? இங்கேருந்தே டிஃபன் கட்டிண்டு ஃப்ளாஸ்கில் தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடலாம் சார். மறுபடியும் நிச்சயம் அங்கே போக வேண்டியிருக்கும். விஷயம் ரொம்ப பெருசு. தங்க காசு தானே? பேராசிரியருக்கு அதிலே ஒரு காசு கொடுத்துட்டா உனக்கு எடுத்த முகூர்த்தத்திலேயே இனியாவை கட்டி கொடுத்துடுவார். உன் மூஞ்சிக்கு வரதட்சணையும் கொடுப்பாரு. அப்போ இப்போவே வரட்டுமா? காலையில் வந்தால் போதும். இனியா இன்னைக்கு பிரமாதமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கா. வெறுப்பேத்துறீங்களா சார்? பார்த்த உடனே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன ட்ரெஸ்? வெயிட் சொல்லாதீங்க, ராத்திரி பூரா ஒத்தல்லோ மாதிரி பெருமூச்சு விட்டுக்கிட்டே இருக்கேன். வளவளன்னு பேசாத, ஒரு காலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வேணா பொடிநடையாக போய் அவளை பார்த்து விசாரிச்சுட்டு வந்துட்டுமா? ட்ரெஸ்ஸை பற்றி தானே? ஃபோனை சிரித்து கொண்டே வைத்ததும் ராஜேந்திரனிடமிருந்து கால் வந்தது. என்ன கணேஷ், என்ன விஷயம்? சிஎம் மீட்டிங்க்கு போயிருந்தேன் சார். உக்கல் கிராமத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு? உக்கல் கேள்விப்பட்டாப்புல இருக்கே. இருங்க, வடார்காடு மாவட்டத்தில் there you are. அங்கே நான் நேத்திக்கு போயிருந்தேன். சில வினோத சம்பவங்கள் எல்லாம் அங்கே நடந்தது. அப்படி நடக்கலன்னா நீங்கள் ஏன் அந்த கிராமத்துக்கு போகிறீங்க? அது என்ன அந்த கொலையுதிர் காலத்தை அப்படியே முடிச்சிட்டீங்க? அது சமாச்சாரம் வேறங்க, அப்புறமா சொல்கிறேன். இப்போ ராஜராஜன் கிணத்தை பற்றி பார்க்கலாமா? என்ன கிணறு? ராஜராஜன் கிணறு. ஏதாவது எண்ணெய் கிணறா? அது தெரியலை. ஆனால் நாட்டில் இருக்கிற பாதி கேடிங்க அதை சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படியா? இன்ட்ரெஸ்டிங், நடந்தது சொல்லுங்க சொன்னான். பேராசிரியரின் சரித்திர ஆராய்ச்சி கட்டுரையில் ஆரம்பித்து வசந்தின் பல்லாவர பயணம், உக்கல் கத்தி குத்து, சதாசிவம் விவகாரம், உணவில் விஷம், வினோத வியாபாரங்கள், திரும்பி வந்தது பேராசிரியரின் சமீபத்திய கண்டுபிடிப்பு. ராஜேந்திரன் அவர் முடித்ததும் கொஞ்ச நேரம் கழித்து, விஷயம் ரொம்ப சிக்கலாக இருக்குது, பார்ட்டி பெருசுன்னு தோணுது, காசு, அதுவும் தங்க காசு, பழங்காலத்து தங்க காசு. பழங்காலத்து தங்க காசுன்னா ரொம்ப பேர் அலையிறதுல ஆச்சரியமே இல்லை. நான் உடனே அந்த கிணத்தை பாதுகாக்க ஏற்பாடு செய்கிறேன். கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் செய்ததெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பொருள் பறந்து போயிருக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இத்தனை நேரம் சும்மாவாக விட்டு வச்சுருப்பாங்க? அண்டை மாநிலங்கள்லேயும் சொல்லி வைக்கணும். காலையில் பார்க்கலாம். அவருடன் பேசி முடித்ததும் மறுபடியும் டெலிஃபோன் ஒலித்தது. எடுத்தால், தூரத்திலிருந்து உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் பிரதர், வர்றேன்.
கணேஷ் உடனே உஷாராகி டெலிஃபோனை தட்டி பார்த்தான். அந்த முனைக்காரன் கிட்டத்தில் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. சற்று நேரம் கேட்ட டயல் டோன் வெட்டுப்பட்டு டெலிஃபோன் மௌனமாகியது. வெறும் காற்று கேட்டது. வெளியே யாரோ இணைப்புகளை துண்டித்து விட்டார்கள். கணேஷ் வாயிற்கதவை பார்த்தான். உள்ளே தாளிடப்பட்டிருந்தது. என்ன செய்யலாம்? இரண்டு சாத்தியக்கூறுகள். கதவை திறந்து கொண்டு பத்திரத்தை நோக்கி ஓடிவிடலாம். இல்லை, காத்திருந்து யார் வருகிறார்கள் என்று பார்க்கலாம். முதல் சாத்தியத்தில் பத்திரம், இரண்டாவது சாத்திரத்தில் துடிப்பு. வேண்டாம், தனியாக இருக்கும் பொழுது அசட்டு தைரியம் வேண்டாம். வசந்த் இருந்தால் கதை வேறு. இப்பொழுது மணி 9. இந்த சீக்கிர ராத்திரியில் தைரியமாக உள்ளே நுழைந்து விடுவார்களா என்ன? மெல்ல வாயில் கதவை அணுகி அதன் தாளை திறக்க முற்படும் பொழுது வெளியே தீர்மானமான தெளிவான காலடி ஓசைகள் கேட்டன. வருகிறான். கதவு தட்டப்பட்டது. கவனமில்லாமல் நின்றான். ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கலாம். வந்திருப்பது எத்தனை பேர்? சன்னமாக திரைச்சிலையை விலக்கி எட்டி பார்த்தான். கொத்தாக அவன் காலரை இழுக்க ஒரு ஜன்னல் கரம் பிடித்து மூர்க்கத்தனமாக இழுத்தது. ஜன்னலுடன் ஒட்ட வைத்தது. ஜன்னலுக்கு வருவே, எட்டி பாப்ப, தெரியும் நினைக்கிறியா மாப்பிள? அதை திறக்கிறியா? கணேஷுக்கு நாக்கு உலர்ந்தது. பேச முடியாமல் மென்னியை இறுக்கியது. மூக்கு கம்பி மேல் பதிந்து சப்பையாகி இருந்தது. திறக்கிறேன் என்றான் சிரமத்துடன். ரொம்பவும் டைம் வேஸ்ட் பண்ணாதே ராஜா, உங்ககிட்ட காரியம் இருக்கு. இல்லாட்டி கதவை உடைச்சிடுவோம். திறன்னு திறக்கிறேன். கை அவனை விடுவித்தது. அவசியமில்லாமல் ஒரு தள்ளு தள்ளியது. கணேஷ் தன் இழுப்பறையை திறந்து பார்த்தான். ஆயுதம், ஆயுதம், கத்தி, ஸ்க்ரூ டிரைவர் ஏதாவது. எப்பொழுது கடைசியாக சண்டை போட்டோம்? டில்லியில். வசந்த் வந்த பின் சண்டைக்கு சந்தர்ப்பமே இல்லை. என்னடா லேட்டாவது? வரேன் சார், வரேன். வாயில் பக்கம் சென்று லேசாக திறந்து பார்த்தான். இரண்டு ஜோடி கால்கள் தெரிந்தன. கதவு வேகமாக தட்டப்பட்டு இருவரும் தம்மை திணித்து கொண்டு மூடினார்கள். இருவரும் சுத்தமாக கணேஷை விட 20-25 பவுண்டு கனமான ஆசாமிகள். ஒருவன் சூயிங்கம்மோ எதையோ மென்று கொண்டு கணேஷை உடனே ஏர்போர்ட்டில் போல் ஆராய்ந்தான். மற்றவன்தான் பேசினான். ஏதாவது விஷயம் செஞ்சு தீத்துருவோம். வரி வரியாக பனியன் போட்டிருந்தான் அவன். விஷமம் பண்ண எனக்கு என்ன பைத்தியமா? சொல்லுங்க, விஷயம் என்ன சொல்லுங்க. என்னால் ஏதாவது உங்களுக்கு ஆக வேண்டியது இருக்கா? அதையும் நீ தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு. எதை பற்றி? இதை பாரு, பாசாங்கு பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை இது. பளிச்சுன்னு சொல்லு, உனக்கு என்ன தெரியும்? எதை பற்றின்னு சொன்னால் கேட்குறேன். தலைவன் கணேசன் அருகில் வந்து பளீரென்று கன்னத்தில் அறைந்தான். விண் என்று மண்டைக்குள் அது ஒலித்தது. எதுக்காக அடிக்கிறீங்க? சொல்லிட்டு அடிங்க. சொல்லு, என்ன கேட்குறீங்கன்னே தெரியல. சொல்லு சொல்லுனா நான் என்னத்தை சொல்கிறது? உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது. சூயிங்கம் மறுபடி ஓங்க. இரு பெரிய சாமி, மயிலே மயிலேனா இறகு போடுன்னு சொன்னா போடுமா அது? கணேஷ் சற்று கலவரத்துடன் பார்த்து கொண்டிருக்க அவன் தன் உள் பெல்ட்டிலிருந்து எதையோ எடுத்து கிட்டக் என்றான். ஒரு கத்தி முனை பிறந்தது. பாத்தியா, ஷெஃபீல்டு கத்தி. கிட்டக்க பார்க்குறியா? மற்றவன் கணேஷின் கையை பிடித்து கொள்ள அவன் அந்த கத்தியின் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பளபளப்பை நிதானமாக கணேஷின் புருவத்தின் மேல் ஓட்டி காட்டினான். கண்ணை குத்திரலாமா பெரியசாமி? வேண்டாம் என்றான் கணேஷ் தீர்மானமாக. அப்ப பதில் வருமா பெரியசாமி? எனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறேன். நீங்கள் ராஜராஜன் கிணத்தை பற்றி தான் கேட்குறீங்கன்னு அனுமானிக்கிறேன். அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இவ்வளவு தான். கிணத்துக்குள்ள பழங்கால பொற்காசுகள் நிறைய போட்டிருக்காங்க. அது தற்போதைய மதிப்பு மிக அதிகமாக இருக்கும். உக்கல் கிராமத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் இதோட சம்மந்தப்பட்டு தான். இதை யார் செய்கிறாங்க, யார் நடத்தி காட்டுறாங்க, இந்த விவரம்லாம் எனக்கோ போலீஸுக்கோ கூட இதுவரைக்கும் தெரியாது. கிணத்துல என்ன இருக்குது? புதையல், தங்க காசுகள். அது பற்றி சரித்திர குறிப்புகள் இருக்குது. நானே பார்த்துருக்கேன். ராஜராஜ சோழன் காலத்து காசு. வேற எதுவுமே கிடையாதா? வேற நிறைய பாசி தண்ணி தான் இருக்குது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, பார்த்தீங்களா, தெரியுது இவனுக்கு. டேய், முழு விவரத்தையும் சொல்லிடு, இல்லை கிழிச்சு போட்டுருவேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். பார்த்துடலாமா? முதல் மூர்க்கன் அவனை காட்டுத்தனமாக நாற்காலியுடன் அழுத்தி பிடிக்க மற்றவன் விருட்டென்று கீறலில் கணேஷின் கன்னத்தை தொட்டுவிட்டான். முதலில் வலிக்கவில்லை. ஆனால் சட்டையில் சொட்டு சொட்டாக ரத்தம் கசிய ஆரம்பித்தது. உடனே தெரிந்தவுடன் கணேஷ் திடுக்கிட்டான். என்னடா இது, வம்பில் வந்து மாட்டிக்கொண்டு விட்டோம். இவர்கள் மனதில் என்னவோ நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். பதில் அவர்களை நினைத்திருக்கும் வடிவில் வரும் வரை என்னை வாட்டாமல் விடப்போவதில்லை. தர்ம சங்கடம்தான். அடுத்த வெட்டு இன்னும் ஆழமாக போட்டுடலாமா வக்கீல் ஐயா? வேண்டாம் வேண்டாம். அவன் ஓங்கி கத்தியை மறு வீச்சுக்கு தயார் செய்கின்ற போது கணேஷ் ஒரு பிரம்ம பிரயத்தனமாக எழுந்திருக்க முற்பட்டு உடனே அடிக்கப்பட்டு பிடிக்கப்படாமல் தப்பித்து உருண்டு எழுந்து ஓடினான். இருவரும் கவனமாக அவனையே பார்த்து கொண்டு வந்தார்கள். தப்பிச்சு ஓடிடுவீங்களா ராஜா? கணேஷ் வாயில் கதவை பார்த்தான். அந்த பக்கம் சான்ஸே இல்லை. சுத்தி பார்க்கலாம் இல்லது கத்தி பார்க்கலாம் என்றால் ஒன்று கிடக்க ஒன்று செய்து விடுவார்கள். கன்னத்தில் இன்னும் ரத்தம் வடிய பின்பக்கத்து கதவு திறந்திருக்குமா என்று யோசித்தான். இல்லை, பூட்டி சாவி பாத்ரூம் அணியில் மாட்டியிருக்கும். அதற்குள் வந்து விடுவார்கள். கணேஷ் சரையிலென்று பாய்ந்து விளக்கை அணைத்தான். பெரியசாமி ட்ரிக் பண்ணுறான், வாசக்கதவை விடாத, அங்கேயே இரு, அந்த இடத்தை விட்டு நகராத. கணேஷ் தெரு விளக்கை சபித்தான். அவர்கள் இருவரும் உலவும் அவுட்லைன் தெரிந்தது. அதேபோல் நானும் அவர்களுக்கு தெரிவேன். அவன் தொடர்ந்து நேர்த்தியாக நெருப்பு குச்சியை பற்ற வைத்து மற்றவன் சிகரெட் லைட்டரை இயக்க கணேஷ் தெரிந்து மூக்கில் சொட்டேல் என்று குத்திவிட்டு இடம் மாறிக்கொண்டான். மூக்கு உடைந்திருக்க வேண்டும். பெரியசாமி அடிச்சுட்டான் என்றான். அங்கேயே இரு, இவனை இன்னைக்கு சமாதி பண்ணிட்டே போயிடலாம். இப்போது அவன் தடவி தடவி சுவரிலிருந்த சுவிட்சை கண்டுபிடித்து போட்டுவிட அறையில் மறுபடி வெளிச்சம் பரவியது. கணேஷ் கையில் பெரிய மேஜை விளக்கை குறிப்பார்த்து ஓங்கி கொண்டிருந்தவன் அப்படியே நின்றான். போடுறா போடு, மூக்கில் குத்துனேல்ல, இப்போ குடலை கிழிக்கிறேன் பாரு. வேண்டாம், எல்லாமே சொல்லிடுறேன் என்றான் கணேஷ். அப்படி வா வழிக்கு என்று மூக்கில் கர்ச்சீஃபை வைத்து கொண்டே, பெரியசாமி லைட்டாண்டியே இரு, ஆசாமி சாலக்கு பார்த்துக்கிட்டே இரு, நகந்தான்னா சொல்லிடு, கிழிச்சிடுறேன். டேய் கிழிக்கத்தான் போகிறேன், மூக்கில் அடிச்சிட்டில்ல, தெரியாமல் பட்டுருச்சு, பட்டு இரு உன்னை முதல்ல. சரி சரி, முதல்ல பேசி விஷயத்தை சொல்லு. கணேஷ் உட்கார்ந்தான். தப்பிக்க ஐடியா உதயமாகும் வரை காலம் தாழ்த்த வேண்டும். என்ன செய்யலாம்? ரீல் விட்டு பார்க்கலாம். கிணத்தில் மட்டும் இல்லை ரகசியம். பின்ன எதில்? சதாசிவம் இல்லை? அவன் ஏதாவது சொன்னானா? சதாசிவம் இல்லாமலேயே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பக்கத்தில் நடப்பது கொடுத்து வாங்கத்தான் நாங்கள் வந்தோம். சரியான பார்ட்டி கிடைச்சா 10க்கு 50 கேட்டாங்க. ச்சே, அதுக்கு யார் வருவாங்க? அதானே. நீ என்ன கேட்ட? 30. அது சரி, 30ன்னா ஆள் வருதா? கணேஷ் உற்சாகத்துடன், அதுக்குத்தான் அருணாவுக்கு வரலாம்னு அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க என்றான். முதலாளி தான் பயலுக்கு எவ்வளவு தெரியும்னு தெரிஞ்சிட்டு வான்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வியாபாரம் மட்டும்தான். என்ன எது எல்லாமே தெரியாதுன்னு சொல்லிடுங்க. முக்கியமாக அந்த விஷயம் தெரியுமா? எந்த விஷயம்? அதை நீ சொல்லணும். பெரியசாமி முதல் தடவையாக பேசினான். அண்ணே, இது வரைக்கும் விஷயத்தை விடாமல் பேசியிருக்கான் பார்த்தீங்களா? முதலாளிக்கு என்ன பதில் சொல்வீங்க? பழுது பார்க்காம பெரிய விஷயத்துக்கு வரமாட்டான். இப்போ என்ன செய்யலாம்? முதலாளி சொன்னது ரெண்டாவது விஷயந்தான். என்னது என்றான் கணேஷ். பெரியசாமி வா, சுருக்கமாக முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம். வக்கீலு, உக்கல் கிராமத்தில் கோவில் வாசலில் அந்த ஆளுக்கு என்னாச்சு தெரியுமா? அவர்கள் இருவரும் அவனை நெருங்க கணேஷ் இப்பொழுது இருவர் கையிலும் கத்தி இருப்பதை பார்த்தான். ஐயோ, நான் இன்றைக்கு காலி. அவர்கள் சேதம் பண்ணும் உத்தேசத்துடன் விரோதத்துடன் நெருங்கி வர கணேஷ் மறுபடியும் உரக்க கத்திவிடலாமா என்று யோசித்தான். பிரயோஜனமில்லை. கழுத்தை கிழிக்க ஒரு 10-15 செகண்டுக்கு மேலே ஆகாது. வேறு என்ன செய்யலாம்? குலதெய்வத்துக்கு வேண்டிக் கொள்ளலாம் என்றால் குலதெய்வம் என்ன என்று கூட சற்றென்று ஞாபகத்துக்கு வரவில்லை. இருங்க இருங்க என்று அவர்களை தடுக்க முயற்சி செய்து செய்யக்கூடியது எதுவும் தோன்றாத நிலையில் கத்திமுனை விஸ்வரூபம் எடுத்து அவன் பார்வை முழுவதும் வியாபிக்க வாசல் கதவு சட்டென்று தட்டப்பட்டது. சட்டென்று நின்ற அவர்கள், பெரியசாமி யாரு பாரு போய் என்றான். பாஸ் பாஸ் என்று வசந்தின் குரல் கேட்டது. கதவு பொறுமை இல்லாமல் that that என்று தட்டப்பட்டது. பேசாதே என்றான் கத்திக்காரன். எனது டெலிஃபோனா? அவுட் ஆஃப் ஆர்டர்னாங்க.
ஆள் உள்ளே இருப்பான் போல இருக்கு. விளக்கு எரியுது, நிழலாடுது. பாஸ், ஏதாவது கெட்ட காரியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? யாராவது சில்லறை உருப்படிச்சேச்சே, அப்படிப்பட்ட ஆசாமி இல்லையே நீங்கள். ரிஷ்ய சிருங்கராச்சே. திறங்க பாஸ். பேசப்படாது, பேசுனா நாக்க கிழிச்சிடுவேன். கத்தி மிக அருகில் பளபளத்தது. இப்பொழுது திறக்க போறீங்களா? கதவை நான் உடைச்சிடட்டுமா? கணேஷ் அவர்களை பார்த்தான். சற்று குழப்பத்தில் அவர்கள் இருப்பது தெரிந்தது. இப்பொழுது அவர்கள் விபரீதமாக எதுவும் செய்ய மாட்டார்கள். வெளியே போக ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதை வசந்த் அடைத்து கொண்டிருக்கின்றான். சீக்கிரம் ஜன்னல் வழியே எட்டிப்பார் முட்டாளே. பெரியசாமி கதவருகே சென்று யார் என்று அதட்டாக கேட்டான். அது யாரு? அசரீரி. சொல்லு சொல்லுடா, போகச் சொல்லு, நான் பிஸியாக இருக்கேன், அப்புறமா வான்னு சொல்லு என்றான். வசந்த், பிஸியாக இருக்கேன், அப்புறமா வா, கட்சிக்காரங்களோட இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. கட்சிக்காரங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன், காலையில் 7:15க்கு வந்தால் போகிறோம். சரி பாஸ் என்றான் வசந்த். 7:15 என்றால் SOS என்று அவங்களுக்குள் சங்கீத பாஷையில் அர்த்தம். பெரியசாமி திரும்பி கணேஷை நோக்கி வருகையில் படீரென்று கதவு வெடித்து திறந்தது. வசந்த் உள்ளே மடை திறந்தார் போல பாய்ந்தான். பெரியசாமியின் காலை ஒரே வீச்சில் வீழ்த்திவிட்டு உள்ளே கிடந்த கத்தியை எடுத்துக்கொண்டு மற்றவனை நோக்கி, யோ சரியா வர்றியா கத்தி சண்டைக்கு? அந்த ஆள்கிட்ட ஆயுதம் இல்லை, என்கிட்ட தைரியம் இருந்தா நீ வா, தொப்பையில் கீறி சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லே தூக்கி போடுவாங்க பாரு, அந்த மாதிரி குடல் பூரா துப்புரவாக வெளியில் கொண்டு வந்துடுறேன், வாடா டபுள் சோமாரி என்றான். கத்திக்காரன் வசந்தின் மேல் பாய கணேஷ் விலகி சின்னதாக ஒரு ஸ்டூலை எடுத்து பெரியசாமி எழுந்திருக்காமல் அவன் மண்டையின் மேல் போட்டான். பாஸ், அந்த கூஜா அதை உபயோகிங்க. வசந்த் கத்திக்காரனை பார்த்து, எதுக்கையா இந்த வயசில் இப்படி ஓடி வர்ற? இப்போ நான் ஒதுங்கிட்டேன், என்ன ஆச்சு பாரு, நேரே போய் சோத்தில் மோதிக்கிறல்ல, மூக்கில் பட்டுதா, ரத்தம் வராதா இல்லையா? வா வா, மறுபடி ஓடி வா, உனக்கு போராத வேலை, வசந்தோட ஓடி பிடிச்சி விளையாடணும்னு ஜாதகத்திலே எழுதி வச்சிருக்கு, வாடா. மறுபடி வசந்தை நோக்கி ஓடி வந்தவனை அட்டாக் கொடுத்து வீழ்த்தினான் வசந்த். பாஸ், என்ன செய்யலாம்? தொப்புள்ள கத்தியை வச்சு திருகலாமா சார்? இல்லை இங்கேயே ஐபேட் பண்ணிடலாமா? இல்லை வசந்த், இவங்கக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும். Thanks for வாட்சிங். Please subscribe.